حي على الفلاح.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்னைக்குள்ள கரண்ட் இஷ்யூ என்னன்னு சொன்னால், நாடே தேசமே எதிர்பார்த்து பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கிடையேயும் பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையேயும் இன்றைக்கு தேசம் முழுவதும் ஒரு ஒற்றை விஷயத்தை நோக்கி கொண்டிருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு வழிபாட்டு தல திறப்பு விழா. இது தேசம் முழுவதற்கும் இன்றைக்கு அவர்கள் கொண்டு சென்று அந்த திறப்பு விழாவிற்கு நாமளும் போக முடியாதா, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு, இயங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்குது. நாம் எல்லாம் அறிவோம். அதை பற்றி ஏங்க இந்த ஜும்மாவுடைய உரையில் பேசுகிறீங்க? அன்பிற்கினிய சகோதரர்களே, வரலாற்றை என்றைக்கும் மறைக்க முடியாது. வரலாறு வரலாறு தான், அது கண்டிப்பாக அழிக்க முடியாது, மறைக்க முடியாது. நாட்டிற்கே பெருமை சேர்த்து கொண்டிருந்த ஒரு மஸ்ஜித் ஒன்று அத்துமீறி உள்ளே நுழைந்து இடித்து தரைமட்டமாக ஆக்கி அது தனக்கு வெற்றி என்று அதை கொண்டாடி பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு பொய்யான ஒரு தீர்ப்பை தனக்கு சாதகமாக பெற்று அதிலே இன்றைக்கு வேறு ஒரு வழிபாட்டு தலத்தை அமைத்து இன்றைக்கு அதற்கு திறப்பு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலே இந்த பிரம்மாண்டமான இந்த நிகழ்வு நடைபெற்றாலும் பல்வேறு எதிர்ப்புகளையும் அது சம்பாதித்து எதிர்ப்புகளுக்கு மத்தியிலேயும் இந்த நிகழ்வு நடக்கிறது என்பதுதான் உண்மை. அன்பிற்கினிய சகோதரர்களே, உலகத்தில் எங்கெல்லாம் இஸ்லாமிய எதிர்ப்பு கிளம்புகிறதோ அங்கெல்லாம் பள்ளி வாயில்கள் மிக முக்கியமான பிரதானமான இலக்காக கொல்லப்படுவதை நாம் வரலாறு நெடுகிலும் பார்க்கிறோம்.
அப்ரஹாவுடைய படையெடுப்பு தொட்டு இன்றைக்கு இந்த வழிபாட்டுத்தல திறப்பு விழா வரைக்கும் உள்ள வரலாறுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், முதல்ல கையை வைக்கிறது இஸ்லாமிய வழிபாட்டுத்தலங்கள், பள்ளி வாயில்கள். என்னமோ பள்ளி வாயில்களை நாம் கைப்பற்றிவிட்டால், இடித்து தரைமட்டமாக்கிவிட்டால் இஸ்லாத்தை தகர்த்து எறிந்து விடலாம் என்கின்ற மனப்பால் குடித்து கொண்டிருப்பதனுடைய விளைவோ என்னவோ, பள்ளி வாயில்கள் ஒரு பிரதானமான இலக்காக அவர்களுக்கு தோன்றுகிறது. வரலாறு நெடுகளையும் நாம் பார்க்க முடியும். ஒரு சில விஷயங்களை நாம் இந்த ஜும்மாவுடைய உரையில் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, பள்ளிவாசலுக்கு எதிரான சிந்தனையை வகுப்புவாத சக்திகள் இன்றைக்கு பெருவாரியாக எழுப்பி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பள்ளி வாயில்களாக கையில் எடுத்து இன்றைக்கு ஒவ்வொன்றாக தன்னுடைய அஜெண்டாவை, தம்மிடம் இருக்கக்கூடிய அஜெண்டாவை நிறைவேற்றி வருகிறார்கள், நிறைவேற்ற துடிக்கின்றார்கள். இன்றைக்கு அயோத்தின்னு சொன்னால் நாளைக்கு மதுரா, இப்படி அவர்களுடைய கையிலே இருக்கக்கூடிய பட்டியல்கள் நீண்டு கொண்டே செல்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த தருணத்தில் இஸ்லாத்தில் பள்ளிவாசல்களுடைய பங்கு குறித்தும், பள்ளிவாசல் குறித்து இஸ்லாமிய பார்வை என்ன என்பது குறித்தும், பள்ளிவாசல்களை கண்டு பிறர்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சமும் பீதியும், இந்த அச்சத்தையும் பீதியையும் நீக்கி அதனுடைய அவசியத்தையும் தேவையையும் உலகிற்கு நாம் எப்படி இந்த உலக மக்களுக்கு மத்தியிலே நாம் எடுத்துக்கொண்டு போக போகிறோம். பள்ளிவாசலுடைய தேவை இந்த பிரபஞ்சத்திலே, இந்த மனித சமூகத்திலே எவ்வளவு தூரம் அது தேவை இருக்கிறது, அவசியப்படுகிறது என்பதை பற்றி எப்படி இந்த மனித சமூகத்திற்கு மத்தியிலே நாம் எடுத்து வைக்க போகிறோம், எப்படி அதை நாம் நிரூபிக்கப் போகிறோம் என்கின்ற கேள்வியும் அதற்கான பதிலும் கண்டிப்பாக இந்த மாதிரி சமயத்திலே, தருணத்திலே, குறிப்பாக இது போன்ற ஜும்மாவுடைய உரைகளிலே கண்டிப்பாக பேசித்தான் ஆக வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, பள்ளி வாசல்கள் பொறுத்தவரை இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன? ஒரே ஒரு விஷயம், உலகத்திலே, அதாவது இந்த பூமியிலே இறைவனுக்கு பிடித்த இடம் பள்ளிவாசல். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ், அல்லாஹுக்கு இந்த பூமியிலே பிடித்த இடம் பள்ளிவாசல், இந்த பூமியிலே அல்லாஹ் வெறுக்கின்ற இடம் கடைவீதி என்று சொன்னாங்க. ஏங்க கடைவீதியை ஏன் வெறுக்கணும்? கடைவீதி தானே வாழ்வாதாரத்தினுடைய மைய கேந்திரம். அது இருந்தால் தானே மனிதனுடைய வாழ்வாதாரம். அன்பிற்கினிய சகோதரர்களே, எந்த கடை வீதி அல்லாஹுவும் அல்லாஹு ரசூலும் சொல்கின்ற வழிகாட்டுகின்ற வழிமுறைப்படி இருக்கின்றதோ அது அல்லாஹுடைய வெறுப்பிற்குரிய கடை வீதி அல்ல. பொதுவாக கடைவீதி என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்தினுடைய யதார்த்தம் என்ன? பொய் புரட்டுகள் அதிகமாக இருக்கின்ற இடம், ஏமாற்றுகள் அதிகமாக இருக்கின்ற இடம், மக்கள் ஏமாறுகிற இடமாகவும் இன்றைக்கு கடைவீதி பிரதானமாக திகழ்கிறது என்கின்ற காரணத்தினால் அது அல்லாஹுடைய வெறுப்பிற்குரிய இடமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். ஆக பள்ளிவாசலை பொறுத்தவரை இந்த பூமியிலே, இந்த பூமி பந்திலே அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இடம் என்பதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் ஹிஜ்ரத் செய்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது மதீனாவை அடைந்தார்களோ அவர்களுடைய முதல் இலக்காக என்ன இருந்தது? தனக்கென்று ஒரு வீட்டை அமைத்துக் கொள்வதா? ஒரு நிலத்தை வாங்கி அந்த நிலத்திலே வீடு கட்டிக் கொள்வதா? இல்லை, இல்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து சென்றவுடன் அவர்களுடைய முதல் இலக்காக, முதல் திட்டமாக இருந்தது அங்கே ஒரு பள்ளிவாசலை நிர்மாணிக்க வேண்டும் என்பதுதான். ஒரு பள்ளியை நிர்மாணித்து அதை மையமாக வைத்து நாம் எந்த பணிக்காக எந்த பொறுப்பை சுமந்து இந்த மண்ணிலே அடியெடுத்து வைத்திருக்கிறோமோ, கால் வைத்திருக்கிறோமோ, அந்த பொறுப்பை, அந்த பணியை அந்த பள்ளியை மையமாக வைத்து நாம் ஆரம்பிக்க வேண்டும். லேட் பண்ணி ஒன்றும் காரியம் இல்லை. முதலிலே நாம் பள்ளியை நிர்மாணிக்க வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த முதல் கட்ட ஆயத்த பணியும், முதல் கட்ட பணியும் பள்ளிவாசலை நாம் நிர்மாணிக்க வேண்டும் என்பதுதான். ஆக பள்ளிவாசல் தான் மிக முக்கியமானதாக பார்க்கிறது. அப்படி நிர்மாணிக்கப்பட்ட அந்த மஸ்ஜிதுன் நபவி இன்றைக்கு திகழ்கின்ற பள்ளிகளைப் போல வெறும் வழிபாடுகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கவில்லை. வெறும் தொழுகைக்கு மட்டுமே பள்ளிவாசல் அந்த மஸ்ஜிது நபவி பயன்பட்டிருக்கவில்லை. மாறாக அந்த பள்ளிவாசல் கல்வி கூடமாக திகழ்ந்தது. அந்த மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல் பண்பு பயிற்சி பட்டறையாக திகழ்ந்தது. அந்த மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல் ஏழைகள் தங்கி செல்லக்கூடிய தங்குமிடமாக திகழ்ந்தது. அந்த மஸ்ஜிது நபி பள்ளிவாசல் அனாதைகளுக்கு அடைக்கலம் தரும் இடமாக திகழ்ந்தது. ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் இடமாக திகழ்ந்தது. ஆலோசனைகளை ஆலோசனை அரங்கமாக அந்த பள்ளிவாசல் திகழ்ந்தது. நீதிமன்றமாக அந்த பள்ளிவாசல் திகழ்ந்தது. நாடாளுமன்றமாக அந்த பள்ளிவாசல் திகழ்ந்தது. மருத்துவமனையாக திகழ்ந்தது. பிற சமய மக்களுக்கு இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அழைப்பு மையமாக அந்த மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் திகழ்ந்தது. மார்க்க அறிஞர்களை உருவாக்கி உலகம் முழுவதும் மார்க்க பிரச்சாரம் செய்து வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர்களை உருவாக்கும் மதரசாவாக அந்த பள்ளிவாசல் திகழ்ந்தது. ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய அதை விநியோகிக்கக்கூடிய ஒரு மையமாக அந்த பள்ளிவாசல் திகழ்ந்தது. போர் கனிமத் பொருள்கள் கொண்டு வரப்பட்டு சேகரிக்கப்பட்டு அந்த போர் கனிமத் பொருள்கள் தேவையுடையவர்களுக்கு பங்கிட்டு தரக்கூடிய ஒரு மையமாக அந்த பள்ளிவாசல் திகழ்ந்தது. இராணுவ தளமாக திகழ்ந்தது. பொருளியல், வாழ்வாதார, வாழ்வியல் என்று எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு தீர்விடமாக அந்த மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் திகழ்ந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையானது அல்ல. அப்படி அந்த அளவிற்கு மஸ்ஜித் நபவியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்மாணித்தார்கள், கட்டி எழுப்பினார்கள். பல்வேறு விஷயங்களுக்கு மையமாக அந்த பள்ளிவாசல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இடிக்கப்பட்ட அல்லது இடிக்கப்படுவதற்கு ஸ்கெட்ச் போட்டு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் இந்த அளவிற்கு மக்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய மைய கேந்திரமாக திகழ்ந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அதை இடிக்க வேண்டும் என்று, அகற்ற வேண்டும் என்று, நீக்க வேண்டும் என்று கண்டிப்பாக யாரும் அதிலே என்ன செய்ய மாட்டார்கள், நுழைய முற்பட மாட்டார்கள். காரணம், பல்வேறு மக்களுக்கு, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தரக்கூடிய, அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மையமாக, கல்வி கேந்திரமாக திகழ்கிறது என்று சொன்னால் ஏன் நாம் பள்ளிவாசலை இழக்கப் போகிறோம்? ஏன் நம்முடைய கையை விட்டு பள்ளிவாசல்கள் விலகி சென்றுவிடப் போகிறது? சற்று யோசனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. படைத்தவனுடைய பார்வையில் அனைவரும் சமம் என்கின்ற பிரதானமான இஸ்லாத்தினுடைய கோட்பாடு இது. இஸ்லாத்தினுடைய பிரதானமான கோட்பாடு, படைத்தவனுக்கு முன்னால் மனிதர்கள் அனைவரும் சமம் என்கின்ற இந்த கோட்பாட்டை எழுத்தளவிலோ வாயளவிலோ இல்லாமல் நடைமுறை வாழ்வில் சாத்தியமாக ஆக்கி காட்டுகின்ற ஒரு மையம்தான் இந்த பள்ளிவாசல். மனிதர்கள் எல்லோரும் சமம், ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஆரம்பத்திலே வளர்ந்தவர்கள், முதலிலே வந்தவர்கள் முதல் அணி, முதல் வரிசை, இரண்டாவது வந்தவர்கள் இரண்டாவது வரிசை, கடைசியாக வந்தவர்கள் கடைசி வரிசைதான். கடைசியாக வந்தவர் இந்த ஊரினுடைய மிக முக்கியமான பிரமுகராக இருக்கலாம், அவருக்கு முதலிலே நாம் இடம் தருவது என்கின்ற இந்த பாகுபாட்டிற்கே இடமில்லாத ஒரு முக்கியமான ஒரு இடமாக அதாவது சமத்துவத்தை நிலைநாட்டுகின்ற, சமத்துவ வாழ்வியலை நிலைநாட்டுகின்ற ஒரு முக்கியமாக நிலைநாட்டி காட்டுகின்ற இடமாக இந்த பள்ளிவாசல் திகழ்வதை நாம் பார்க்கிறோம். ஒற்றுமையையும் சமத்துவத்தையும் பிரதிபலிக்கும் இடமாக இந்த பள்ளிவாசல் திகழ்வதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாடு இன்றைக்கு எதை ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது? சமத்துவத்தை தான். நாட்டு மக்கள் இன்றைக்கு எதை ஏங்கி வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்? சமத்துவம் வேண்டும், ஒற்றுமையும் சமத்துவமும் சகோதரத்துவமும் வேண்டும் என்றுதான் இன்றைக்கு நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய இடமாக இந்த பள்ளிவாசலை நாம் ஆக்க தவறியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் கண்முன்னால் நாம் பல்வேறு விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமத்துவத்திற்கும் ஒற்றுமைக்கும் அச்சாணியாக திகழ்வது இந்த பள்ளிவாசல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பூமி பந்தில் காலடி எடுத்து வைத்ததுமே, பூமி பந்தில் எப்பொழுது மனிதன் காலடி எடுத்து வைத்தானோ அப்பொழுதிலிருந்தே இந்த பள்ளிவாசல் இந்த பூமியிலே இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுது இந்த பூமியிலே காலடி எடுத்து வைத்தார்களோ அப்பொழுதிலிருந்தே அந்த பள்ளிவாசல் இந்த பூமியிலே இருக்கிறது. அந்த பள்ளிவாசலை நோக்கித்தான் அவர்கள் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தார்கள். அங்கேதான் அவர்கள் சென்று சேர்ந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக இந்த பூமியிலே முதன் முதலாக கட்டப்பட்டது பைத்துல் ஹராம் என்று இன்றைக்கு காபத்துல்லா என்று போற்றப்படக்கூடிய அந்த பள்ளிதான் என்பது நமக்கு வரலாறு தெரியும். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், இந்த பூமியிலே முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளி எது? சொன்னாங்க, பைத்துல் ஹராம். யா ரசூலல்லாஹ், இரண்டாவதாக இந்த பூமியிலே கட்டப்பட்ட பள்ளி எது? சொன்னாங்க, மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த இரண்டு பள்ளிவாசல்களுக்கும் இடையிலே இடைப்பட்ட காலம் எவ்வளவு என்று கேட்கப்பட்டது. அர்பவுன சனா என்று நபிகள் பெருமானா 40 ஆண்டுகள் என்று சொன்னாங்க. 40 ஆண்டுகள். ஆக ஆரம்பமாக கட்டப்பட்ட இரண்டு பள்ளிகள், ஒன்று பைத்துல் ஹராம், இன்னொன்று மஸ்ஜிதுல் அக்ஸா. கிட்டத்தட்ட அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கும் இன்றைக்கு பல்வேறு பல்வேறு எதிர்ப்புகள், அதை கைப்பற்றுவதற்காக வேண்டி பல்வேறு முயற்சிகள், அதை பாதுகாப்பதற்காக வேண்டி ஆயிரக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்து அதை பாதுகாப்பதற்காக வேண்டி இன்றைக்கு நமக்காக மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் கையில் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எதிரிகளால் முதலிலே கை வைக்கப்படுவது பள்ளிவாசல்களாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்கு சகோதரர்களே, இந்த சமயத்திலே இது போன்ற பள்ளிவாசல்களை பாதுகாப்பது முதலிலே நம் மீது ஒரு கடமையாக, ஒரு பொறுப்பாக, சன்மார்க்க கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
சன்மார்க்க கடமையாக இன்று நான் முன்னாடி சொன்னேன், அயோத்தியோடு நின்று விடுவதில்லை இந்த அவர்களுடைய கையிலே இருக்கக்கூடிய பட்டியல், அது நீண்டு கொண்டே இருக்கிறது. அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் என்ன முடிவு செய்திருக்கிறானோ கண்டிப்பாக அது நடக்கும். இருந்தாலும் கூட கலிமா சொன்ன அடிப்படையிலே, முஃமின்களாக முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கு இது போன்ற சந்தர்ப்பங்களிலே நம்முடைய பொறுப்புகளும் கடமையும் என்ன? குறிப்பாக இந்த பள்ளிவாசல் விஷயத்திலே நம்முடைய பொறுப்பு என்ன, நமக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன என்று பார்த்தால், முதலிலே பள்ளிவாசலை நாம் எல்லோரும் நேசிக்கிறோம். எந்த அளவிற்கு அதனோடு தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை பள்ளிவாசல் இல்லாத இஸ்லாம் இல்லை, பள்ளிவாசல் இல்லாத இஸ்லாம் இல்லை, பள்ளிவாசலுடைய தொடர்பு இல்லாத ஒரு முஸ்லீம் இல்லை, பள்ளிவாசலுடைய தொடர்பே இல்லாத முஸ்லீம்கள் எத்தனை பேர் நம்மிடத்திலே? வாரத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய, வருடத்திற்கு 2 முறை மட்டுமே தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் எத்தனை பேர்? ஆக பள்ளிவாசலை அதிகமாக நாம் நேசிக்கக்கூடிய எவ்வளவோ நமக்கு நேசத்திற்கு உரிய பொருட்கள் இருக்கின்றன. எவ்வளவோ விஷயத்தை நாம் நேசிக்கிறோம், குடும்பத்தை நேசிக்கிறோம், வியாபாரத்தை நேசிக்கிறோம், நேசத்திற்குரியவர்களாக நாம் ஒரு சிலரை ஆக்கிக் கொள்கிறோம், பிள்ளைகளை நேசிக்கிறோம். அதே போன்று பள்ளிவாசலை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் எப்பொழுது மாறுகிறோமோ, அதனோடு அதிகமாக தொடர்பை எப்பொழுது நாம் ஏற்படுத்தி கொள்கிறோமோ, அப்பொழுது நம்முடைய இந்த வழிபாட்டு தலங்கள் கண்டிப்பாக பாதுகாக்கப்படும். ஆக முதலாவது நமக்கு இருக்கக்கூடிய கடமை, அதிகம் நேசத்திற்குரிய பொருளாக, ஒரு விடமாக, ஒரு மையமாக இந்த பள்ளிவாசலை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஹதீஸிலே சொன்னாங்க நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மஹ்ஷர் மைதானத்திலே எந்த நிழலுமே இல்லாத அந்த நேரத்திலே கடுமையான சூடு, கடுமையான சூடு, எங்காவது நிழல் கிடைக்காதா என்று மக்கள் எல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே அல்லாஹுடைய அரிசுடைய நிழலை அந்த நேரத்திலே ஒரு சிலருக்கு வழங்குவான் என்று 7 பேர் கொண்ட பட்டியலை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அதிலே ஒரு நபர் யார், எந்த ஒரு வாலிபர் பள்ளிவாசலோடு அதிகமாக நேசமும் பிரியமும் கொண்டு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தாரோ அந்த வாலிபர் என்று சொன்னாங்க நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக பள்ளிவாசலோடு எந்த அளவிற்கு நாம் தொடர்பும் நெருக்கமும் நேசமும் கொண்டிருக்கிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹுடைய இல்லத்தோடு, இறை இல்லத்தோடு எந்த அளவிற்கு நாம் தொடர்பு வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய ஈமானுக்கும் பாதுகாப்பு, இந்த முஸ்லீம் உம்மத்துக்கும் பாதுகாப்பு, வழிபாட்டு தலத்திற்கும் பாதுகாப்பு.
சற்று யோசனை செய்து பாருங்கள். இன்றைக்கு இடிக்கப்பட்ட அந்த பள்ளிவாசல் தொடர்பு இல்லாத காரணமும் ஒன்றா இல்லையா? மக்கள் அதிகமாக சென்று தொழக்கூடிய இடமாக ஆக்கி கொள்ளாமல் தனியாக விடப்பட்டு கண்டுகொள்ளாமல் விடப்பட்டு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறதா இல்லையா? ஆக அதிகம் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய இடமாக பள்ளிவாசலை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதிகம் நேசத்திற்குரிய அம்சமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒன்றாவது. இரண்டாவது, பள்ளிவாசலை பொறுத்தவரை அது முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொந்தமான இடம். அவர்கள் மட்டும்தான் செல்வார்கள். அவர்கள் அல்லாது வேறு யாருமே அங்கே போக முடியாது, வர முடியாது, அனுமதி இல்லை என்கின்ற இந்த பிம்பத்தை கண்டிப்பாக நாம் உடைத்தெறிய வேண்டிய காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அனைத்து சமயத்தவர்களையும் welcome பண்ணக்கூடிய இடமாக பள்ளிவாசல்களை நாம் எப்பொழுது மாற்றப் போகிறோம்? விசிட் அவர் மஸ்ஜித் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஒரு சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இதை பற்றி முன்னாடியும் பேசியிருக்கிறோம். எங்களுடைய பள்ளிக்கு நீங்கள் வருகை தாருங்கள், வருகை தந்து எங்களுடைய பள்ளியை பாருங்கள், நாங்கள் ஒழு செய்யக்கூடிய இடம், நாங்கள் தொழக்கூடிய இடம், எங்கள் பிள்ளைகள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய கல்விக்கூடம் பள்ளி பக்கத்திலே இருக்கும், யாராவது இறந்துட்டாங்கன்னா இந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது போன்ற இடங்களை விசிட் அவர் மஸ்ஜித்னு சொல்லி அவர்களையும் பள்ளிக்கு அழைத்து இங்கே என்ன நடக்கின்றது என்று நீங்களும் பார்த்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்று என்றைக்காவது பள்ளிவாசல் நிர்வாகங்கள் இதை பற்றி யோசித்திருக்கின்றனவா என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை. நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ரமலான் வருகிறது. இதை பற்றியும் நம்ம நிறைய பயான்ல சொல்லியிருக்கிறோம், ஜும்மாவுடைய உரையிலே சொல்லியிருக்கிறோம், அறிவிப்பு செஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் ரமலான் வருகிறது. ரமலான் வரும் பொழுதெல்லாம் நமக்கு தெரிந்த நம்முடைய நண்பர்களை அழைத்து இஃப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து ரமலான் என்றால் என்ன, நோன்பு என்றால் என்ன, அந்த நோன்பு எப்படி நோக்கப்படுகிறது, அதனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய நன்மை என்ன, அதனுடைய அவசியம் என்ன என்று எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கும் விதமாக, தெரிந்து கொள்ளும் விதமாக என்றைக்காவது ஏற்பாடு செய்திருக்கிறோமோ? அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் சில ஏற்பாடுகள் நடக்கின்றன தவிர எல்லா பள்ளிவாசல்களிலுமே இந்த ஏற்பாடு நடத்தப்பட வேண்டும். இஸ்லாமியர்கள் மட்டும்தான், முஸ்லிம்கள் மட்டும்தான் பள்ளிவாசல்களுக்குள் செல்ல முடியும் என்கின்ற பிம்பத்தை உடைத்து எறிய வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிய வேண்டும். மூன்றாவதாக, முஸ்லீம்கள் மட்டுமல்லாது பிற சமயத்தவர்களுக்கும் பள்ளிவாசலில் அவர்களுக்கு உள்ள உரிமையை நாம் உத்தரவாதப்படுத்த வேண்டும்.
பள்ளிவாசலுக்கென்று பிற சமயத்தவர்களுக்கும் உரிமை உண்டு. எடுத்து பாருங்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளையும் சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் பள்ளிவாசல்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று. எல்லா சமயத்தவர்களும் அவரவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அந்த மைய கேந்திரத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். வருவோர் போவோர் தங்குமிடமாக இருக்கிறது என்று சொன்னால் எல்லோருக்கும் அங்கே தங்குவதற்கு இடம் உண்டு. மாஷா அல்லாஹ், இன்றைக்கு ஏதாவது பேரிடர்கள் வந்தால் பள்ளிவாசல்கள், அதுவும் குறிப்பாக ஒரு சில இடங்கள் பேரிடர்கள் சமயத்திலே எல்லோருக்கும் உதவக்கூடிய இடமாக, தங்குமிடமாக பள்ளிவாசல்களை திறந்துவிட்டு அனைவருக்கும் இடம் தரப்படுகிறது என்கின்ற செய்தி மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா மஹல்லாக்களிலும் இது போன்று யோசிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். நம்முடைய பள்ளிவாசலின் மூலமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, இந்த ஊரிலே இருக்கக்கூடிய எல்லா சமய மக்களுக்கும் எப்படி பிரயோஜனமான இடமாக நம்மால் ஆக்க முடியும்? ஏதாவது மருத்துவ முகாம்கள் நடத்தலாம், ஏதாவது டியூஷன் சென்டர்கள் நடத்தலாம், ஏதாவது மக்களுக்கு பிரயோஜனமாகக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கலாம். ஆக மற்றவர்களுடைய உரிமையை, பிற சமயத்தவருடைய உரிமையை உத்தரவாதப்படுத்தக்கூடிய இடமாக பள்ளிவாசல்களை நாம் கண்டிப்பாக மாற்ற வேண்டும் என்பதை நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். நான்காவதாக, பள்ளிவாசல்களிலே போதிக்கப்படுகின்ற விஷயங்கள், பள்ளிவாசல்களிலே போதிக்கப்படுகின்ற விஷயங்கள் இந்த தேசத்திற்கு எதிரான கருத்துகளோ, தேச விரோத கருத்துகளோ, பிரிவினைவாத கருத்துகளோ, தீவிரவாதத்தை தூண்டும் பரப்புரைகளோ கண்டிப்பாக இது போன்ற அம்சங்கள் நம்முடைய பள்ளியிலே போதிக்கப்படுவதில்லை என்று எப்படி நாம் அவர்களுக்கு உத்தரவாதப்படுத்தி தரப்போகின்றோம்? நான் கேள்விப்பட்ட நம்முடைய சென்னையிலேயே ஒரு பள்ளிவாசல்ல பிற சமய மக்கள் வந்து அமர்ந்து பயான் கேட்பதற்காக வேண்டிய ஒரு இடத்தை ஒதுக்கி அந்த இடத்திலே பிற சமயத்தவர்கள் வந்து அமர்ந்து ஜும்மாவுடைய பயான்களை கேட்டு செல்கிறார்கள். இது ஒவ்வொரு வாரமும் நடக்கிறது, ஒவ்வொரு வாரம் நடக்கிறது. ஏன் நம்மால் செய்ய முடியாது? ஏன் அவர்களை அனுமதிக்க கூடாது? அப்படி என்ன நாம் தேச விரோத கருத்துக்களையா பரப்புகிறோம்? தீவிரவாத கருத்துக்களையா நாம் போதிக்கின்றோம்? இல்லை பள்ளிவாசல்லையே சின்ன பிள்ளைங்களை வர சொல்லி, காலையிலையும் மாலையிலையும் வர சொல்லி அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஏன் இந்த சந்தேகம்? இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது, நீக்க வேண்டியது யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? ஆக பள்ளிவாசல்களிலே போதிக்கப்படுகின்ற எந்த போதனைகளாக இருக்கட்டும், பெரியவர்களுக்காக இருக்கட்டும், சிறுவர்களுக்காக இருக்கட்டும், அவர்களுக்கு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட, ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட அன்பு, நேசம், பிரியம் இது போன்ற விஷயங்களைத்தான் அவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. இது அல்லாது மறைமுகமாகவோ அல்லது வேறு எதுவுமோ இந்த பிள்ளைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி கற்றுத்தரப்படுவதில்லை, போதிக்கப்படுவதில்லை என்கின்ற விஷயத்தை உத்தரவாதப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பள்ளிவாசலுடைய நிர்வாகத்திற்கும் உண்டு என்பதை இந்த நேரத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்கு சகோதரர்களே, இது போன்ற விஷயங்கள். ஆக சமுதாயம், முஸ்லீம் சமூகம் எப்பொழுதெல்லாம் பலவீனம் அடைகிறதோ அப்பொழுதெல்லாம் அது மிகவும் சக்தி பெற்று அதிகாரம் பெற்று ஆட்சி பீடத்தில் அமர்ந்து பல நூற்றாண்டுகள் ஆட்சி செய்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு உண்டு. இந்த தேசத்தினுடைய கட்டமைப்பை இந்த சின்னம் சிறு சமூகம், சிறுபான்மை சமூகம் எப்படி மாற்றி அமைக்கப் போகிறது? இதெல்லாம் சாத்தியமா? ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களாக நம்முடைய கையிலிருந்து போகின்றனவே, வழிபாட்டு தலங்கள் எல்லாம் வேறு மத தலங்களாக வழிபாட்டு தலங்களாக மாற்றப்படுகின்றனவே என்கின்ற அச்சம் வேண்டாம். அல்லாஹ்வின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். வரலாறு நெடுகிலும் நீங்கள் பாருங்கள், வரலாற்றை படித்து பாருங்கள். இஸ்லாமிய சமூகம், முஸ்லிம் சமூகம் கண்டிப்பாக பலகீனம் அடையும், பலகீனம் அடையும். அவர்களுடைய முயற்சியால் மீண்டும் பலம் பெறும், மீண்டும் பலம் பெறும். அல்லாஹு தாலா எப்பொழுது எப்படி தைரன் அபாபீல் அபாபீல் என்கின்ற பறவையை அனுப்பி பள்ளிவாசல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தினானோ அதே அல்லாஹ் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறான். அதே அல்லாஹ் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா தைரன் அபாபில் அபாபில் பறவைகளை அனுப்பி பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்காக வேண்டி மட்டும் அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்த அந்த பறவை கூட்டம் அது. அந்த பறவை கூட்டம். அப்படிப்பட்ட உதவிகள் இன்றைக்கும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த உதவிகளை பெறுவதற்கு இஸ்லாமிய சமூகம் எந்த அளவிற்கு தயாராகவும் தக்குவாவோடும் இறையச்சத்தோடும் இஹ்லாஸோடும் ஆசையோடும் ஆர்வத்தோடும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ் தயாராக இருந்து கொண்டிருக்கிறான் என்பதைத்தான் அந்த தைரன் அபாபில் அந்த சரித்திரம் சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த விஷயங்களை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பள்ளியை அதிகம் நேசிக்க வேண்டும். வெறும் வழிபாட்டு தலத்திற்கு மட்டும் என்று இல்லாமல் எல்லா நடவடிக்கைகளுக்கும் மைய கேந்திரமாக அந்த பள்ளிவாசல்களை, வழிபாட்டு தலத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்திற்கு சாதகமான ஒரு சூழலை நம்முடைய தேசத்திலே உருவாக்குவதற்காக வேண்டி நாமும் பாடுபட வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் உருவாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.